Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். நான் பொரியல் பண்ணியிருப்போம், கூட்டு செஞ்சுருப்போம்.
கொத்தரங்காயில
இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செஞ்சு இட்லி, தோசை, ஆப்பத்துக்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கொத்தரங்காயோட மெடிசினல் பெனிஃபிட்ஸு என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எவ்வளோ நன்மை பயக்கும் நம்ம உடம்புக்குன்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஷ்ஷு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம்.
அந்த நரம்பு மண்டலத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு பொருள் எது தெரியுமா? கொத்தவரங்காய்.
கொத்தவரங்காய் மருத்துவ பயன்கள். கர்ப்பிணி பெண்கள் இதை உண்பதன் மூலம் அவர்களது குழந்தை கருவில் நல்ல ஆரோக்கியத்துடன் உருவாகிறது. பிறப்பினால் ஏற்படும் பிரச்சனைகளை இதன் மருத்துவ குணம் குறைக்கிறது.
கொத்தரங்காயில் இருக்கிற கிளைகோ நியூட்ரியன்கள் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவினை கட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பின் அளவையும் குறைக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் சட்னி எப்படி செய்யறது, சட்னி தொக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து வேர்க்கடலை போட்டு நம்ம செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். கொத்தரங்காய் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்க இருந்து பெரியவங்க முதலுக்கு சிலரெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் டயபெட்டிஸில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். இது வந்து ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து திருப்பதி சட்னின்னு கூட இதை சொல்லுவாங்க. திருப்பதி சட்னி, திருப்பதி தொக்குன்னு. நான் 100 கிராம் அளவுக்கு கொத்தரங்காய் எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை நீங்கள் சேர்த்துங்க. வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், இல்லை உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் இன்னும் ஹெல்த்தியாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கைப்பிடி அளவு கொள்ளை வந்து நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலைன்றதால வந்து நான் வறுக்கிறேன். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுன்னா போதும். இதில் வந்து எண்ணெய் ஊற்றாமலே சின்ன வெங்காயமாக நான் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்தா தான் அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அளவுக்கு வறுபட்டதுன்னா போதும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு 2 காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து இதை போட்டுக்கலாம்.
ஒரு பெரிய கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி போட்டுக்கலாம். அதிலே ஒரு துண்டு இஞ்சியும் போட்டுட்டு மீடியம் சைஸு தக்காளி பழத்தை அதில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த அளவு வதங்கண்டும் இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுங்க. என்கிட்ட ட்ரை கருவேப்பிலை தான் இருக்குது. போட்டுங்கன்னா பச்சை கருவேப்பிலை இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா போட்டுட்டு இதில் வந்து 100 கிராம் அளவுக்கு கொத்தரங்காய் நான் வச்சுருக்கிறேன், அதையும் இதிலே போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஒரு வதக்க வதக்கிக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும்னு வைங்களேன். இது சுடு சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு நல்லா இந்த துவையில போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வேணான்னு சொல்கிறவங்க நல்லெண்ணெய் கூட போட்டு நம்ம பிணைஞ்சி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க சாப்பிட்டுடுவாங்க.
வாரத்தில் 2 நாள் கொத்தரங்காய் உடம்புக்கு சேர்த்துக்கணும், அவ்வளோ நல்லது. பித்தம்னு சொல்லிட்டு சிலர் வந்து வேக வச்சு தண்ணியை வடிகட்டிடுவாங்க. அந்த மாதிரி வடிகட்டாதீங்க, அதில் இருக்கிற சத்து எல்லாமே போயிடும். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நல்லா வதக்குவோம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுது. இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த தண்ணி வந்து சுண்டட்டும், அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு கொத்தரங்காய் நல்லா வெந்துடும். அது ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுது. இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்குங்க. இது கொஞ்சம் பச்சையாக இருந்தால் நல்லாயிருக்கும் கொத்தமல்லி. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கொத்தமல்லி வதங்கினா போதும். டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூனு சீரகம் போட்டுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுன்னா போதும். இதை வந்து நம்ம இப்போ வதக்கி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதில் வந்து அப்படியே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுங்க. நம்ம வதக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் உப்பு போட்டோம், அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் நான். உப்பு வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கலாம். கொத்தரங்காய், தக்காளி இதெல்லாம் புளியெல்லாம் காஞ்ச மிளகாலாம் வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஆறிடுது. இப்போ வந்து இதை நான் மிக்சியில் போட்டிருக்கிறேன். இதை கொஞ்சம் அரைச்ச பிறகு இப்போ வந்து வெங்காயமும் மல்லாட்டை பருப்பும் எடுத்து வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்புறம் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நான் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி இருக்கிறேன். இதுலேயே இப்போ நம்ம வெங்காயமும் வேர்க்கடலையும் வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதில் போட்டுடலாம். இதை வந்து நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி திருப்பி அரைச்சிட்டு வருவோம். ரொம்ப வந்து வேர்க்கடலையை நைஸாக அரைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுட்டு சும்மா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து அரைச்சதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிருக்கிறேன். இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுடலாம். நிறைய சட்னி செஞ்சு இருப்போம். இந்த மாதிரி சட்னி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இதனுடைய டேஸ்டே அலாதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான வீடியோவோட சந்திக்கலாம். என்னுடைய Samaipom Vanga சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.